குருவே துணை. நம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அந்த மிதுன லக்னத்துக்கு சனி தசை என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மிதுன லக்னத்துக்கெலாம் சனி தசை எங்கே இருந்தால் என்ன செய்யும், பன்னெண்டு வீடுகளில் இருந்தால் என்ன செய்யும், அதனுடைய தசையை நடத்தினா என்ன செய்யும், தசையை நடத்தாமல் இருந்து ஒவ்வொரு வீடுகளில் இருந்தால் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். தசையை நடத்தினா, அதாவது மிதுன லக்னத்துக்கு லக்னத்திலேயே இருந்தாருன்னா சனி பகவான் வந்து தசையை நடத்தாமல் இருக்கிற வரைக்கும் நல்ல யோக பாக்கியத்தை கொடுப்பார். ஆயில் ஆயிலை விருத்தி அடைய செய்வார், தொழிலில் விருத்தி அடைய செய்வார், பெருத்த தொழில் அமையறதுக்கு வாய்ப்பை கொடுத்துருவார். ஏன்னா தசை நடக்கும்போது தான் சிக்கல்கள் வரும். எப்படின்னா, அந்த மிதுன லக்னத்துக்கு எட்டுக்கு அதிபதியாகவும் ஒம்பதுக்கு அதிபதியாகவும் வராரு. ஃபஸ்ட்டு ப பாதி காலம் வந்து எட்டாம் அதிபதியினுடைய த தசை தான் நடத்துவார். எட்டாம் இடத்துக்கு உண்டான பலனையே தான் கொடுப்பார் ஃபஸ்ட்டு பாதி காலம். அப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து என்ன இடம், மா மாரக இடம், மாரக இடமாகவும் வரும், ஆயுள் ஸ்தானமாகவும் வரும். அந்த ஆயுள் ஸ்தானாதிபதி நல்லா இருந்தால் தான் ஆயுளையும் கொடுக்கும். அதே எட்டாம் அதிபதி கெடுதல் செய்யணும் அப்படின்னா அந்த பாதி காலம் என்ன கெடுதல் செய்வார், மேலேருந்து கீழே விழுதல், இந்த மாதிரி உடல்நலை பாதித்து ஹாஸ்பிட்டல்லையே ரொம்ப காலம் கொஞ்ச காலம் இருந்து அதனுடைய கடன் கட்சி வாங்கி கடனால் கஷ்டப்படுதல், அதாவது அவமானப்படுத்துதல், இந்த மாதிரி எல்லாம் வந்து கஷ்ட காலத்தை வந்து ஃபஸ்ட்டு காலம் ஒரு பாதி காலம் வந்து அந்த தசை பத்தொம்பது வருஷம், அதில் ஃபஸ்ட்டு காலம் பாதி காலம் மட்டும் எட்டாம் இடத்துக்கு உண்டான பலனை கொடுப்பார். அதே கடைசி காலம் பாதி காலம் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு உண்டான பலனை கொடுப்பார். அப்போ அந்த ஒன்பதாம் இடத்துக்கு உண்டான பலன் என்ன, யோக பாக்கியத்தை பெருத்த யோக பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பலன். எல்லா சுகபோகங்களும் என்ன ஒரு மனிதனுக்கு தேவையோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய யோகத்தை தான் கொடுப்பாரு பிற்காலம். அப்படி இருக்கும்போது லக்னத்தில் இருக்கும்போது தசையை நடத்தினாதான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ப காலம் பிரச்சனை, ரெண்டாவது காலம் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாவது பாதி காலம் வந்து நன்மை செய்யக்கூடிய காலம். தசை நடக்காமல் வந்து லக்னத்தில் இருந்தாருன்னா ஒன்றும் பெரிய ஒரு ஒன்றும் கஷ்டங்கள் கொடுக்க மாட்டார். அந்த கஷ்டங்கள்லாம் நம்ம எதிர்பார்க்குற தேவையில்லை. அது லக்னத்திலேயே சனி இருந்தாலும் கெடுதல்கள் அதிகம் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்காது, நல்லாயிருக்கும். அதே ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்து தசையை நடத்தினார்னா அதுவுமே கெடுதல் தான். அந்த பாதி காலத்தில் வந்து கெடுதல் செய்யக்கூடிய இடத்துல தான் இருப்பார். ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், இதெல்லாம் இந்த மாதிரி இடத்துல அந்த எட்டாம் அதிபதி வந்து உட்காந்து அந்த எட்டாம் இடத்தையே பார்ப்பார். இப்போ ரெண்டாம் இடத்துல உட்காரும்போது இதையெல்லாம் கெடுக்க செய்வார். அதாவது வாக்குஸ்தானம்னா கல்வி கெடுக்க செய்வார், தனஸ்தானம் அப்படிங்கிற போது த பணங்காசு கெடுக்க செய்வார். அந்த தசையை நடத்தினார்னா ரெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு நடத்தினார்னா அதுவும் முழுசாக இல்லை, அதுதான் பத்தொம்பது ஆண்டு காலத்தில் பாதி காலம்தான். அதுக்கு மேலே அந்த மாதிரி கெடுதல்கள்லாம் வராது, நல்லாயிருக்கும்.
யோக பாக்கியத்தையே கொடுக்கும் பாதி காலத்துக்கு மேலே ரெண்டாம் இடத்துல இருந்தாலும். அதே மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருந்தாக்க சகோதரன் சகோதரியை கெடுப்பார். சனி பகவான் இருந்து அதனுடைய தசையை நடத்தினார்னா சகோதரன் சகோதரியை கெடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுத்துருவார். ஏன்னா மூன்றாம் இடங்கிறது புகழ், கீர்த்தி, இந்த மாதிரி வெற்றி எல்லாமே கொடுக்கும். அத்தனையிலையும் வந்து சிரமத்தை உண்டு பண்ணி விடுவார் மூன்றாம் இடத்துல இருந்தார்னா. அந்த பாதி காலம் எண்டு ஃபஸ்ட்டு பாதி காலம், அடுத்த பாதி காலத்தில் அது எல்லா யோக பாக்கியத்தையும் கொடுத்துருவார். மூன்றாம் இடத்துல இருந்தாலும் இதே பலன் தான் கொடுப்பாரு. அதே நான்காம் இடத்துல இருந்தால் தாய் ஸ்தானம் நான்காம் இடம் கல்வி ஸ்தானம் தான். அதுவும் மேல்கல்வி ஸ்தானம். நான்காம் இடம் வந்து அழியாத சொத்துக்கள் ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் போய் சனி பகவான் இருந்தார்னா அது ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் பெருசாக பண்ண மாட்டார். ஏதாவது சனி தசை நடந்தால் தான், சனி தசை நடந்தாலோ அல்லது அந்த நான்காம் இடத்துல சனி இருக்கும்போது ஏழரை சனி நடந்தாலோ அஷ்டம சனி நடந்தாலோ தாய்க்கு பாதிப்பு உண்டு பண்ணுவார். அது எல்லாம் அதாவது சனி பகவான் நான்காம் இடத்துல இருந்து தசையும் நடத்தணும், அதே நேரத்தில் வந்து ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இந்த மாதிரி சனி பகவானுடைய தொடர்புகள் எல்லாம் இருந்தால் தான் தாயை வந்து பாதிக்க செய்வார். உயிர்காரகத்துவத்தை வந்து கெடுப்பார் ஃபஸ்ட்டு பாதி காலத்தில். இல்லைன்னா அதெல்லாம் கெடுக்க மாட்டார். மற்றபடி வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே பாதி காலம் நல்லாயிருக்கும். நான்காம் இடத்துல சனி இருந்தாலும் பிரச்சனை இருக்காது, நல்லாயிருக்கும். ஐந்தாம் இடத்துல சனி இருந்தால் என்ன, ஐந்தாம் இடம் என்னென்ன பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், இது எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய இடம். அதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடத்துல போய் ச இருந்ததுன்னா புத்திரரை கெடுப்பார் ஃபஸ்ட்டு. ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தார்னா அதனுடைய திசையை நடத்தினார்னா அந்த வாலிப வயசில் வந்து அந்த தசை நடந்தது அப்படின்னா, வாலிப வயசுனா திருமணம் முடிஞ்சு திருமண காலத்தில் தசை நடந்துகிட்டு இருக்கும்போது வந்து திருமணம் முடிஞ்சால் வந்து குழந்தை பேர் வேண்டும், குழந்தை பேரை கெடு கெடுக்க செய்வார், காசு பணத்தையும் கெடுக்க செய்வார். ஏன்னா பூர்வ புண்ணியத்தில் விட்டு வேறு இடம் எங்கேயாவது மாறி இருக்கிற மாதிரி செய்வார். இந்த மாதிரி எல்லாம் வந்து பல சிக்கல்களை வந்து உண்டு செய்வார். ஏன்னா சனி பகவான் வந்து அஞ்சாம் இடத்துக்கு போகக்கூடாது. பூர்வ புண்ணியத்தில் விட்டு தள்ளியே தான் தூர தூக்கி ஏதாவது தொழில் விஷயமா வேலை விஷயமா தூரமாக போயிட்டு அவங்களுக்கு அங்கே நல்லா இருக்கும், அந்த மாதிரி நல்லா இருப்பாங்க. வேறு மற்றபடி எதுவும் பெரிய அளவில் வந்து கெடுக்க மாட்டார் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது. இதே ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் நன்மையை செய்வார். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்தில் போய் இந்த எட்டாம் அதிபதி இருந்தார்னா யோக பாக்கியத்தை கொடுப்பார். அதாவது கெட்டான் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற இதெல்லாம் கொடுப்பாரு. ஃபஸ்ட்டு பாதி காலம் வந்து நல்ல யோகத்தை கொடுத்துருவாரு. அது பிற்பாதி காலம் தான் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக வந்துடுறாரா. அந்த ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி வந்து ஆறாம் இடத்துல இருந்தாருன்னா அது கொஞ்சம் தந்தைக்கு தந்தைக்கு காரகராகவும் தந்தை இடமாகவும் வந்துடுது ஒன்பதாம் இடம். அப்போ அந்த தந்தையும் மகனும் பிரிவினையும் உண்டு பண்ணக்கூடிய இடமா தான் இருக்கும். அந்த தசை முழுசுமே ஆறாம் இடத்துல இருந்தாருன்னா அந்த மாதிரி கெடுதல்கள் செய்ய வேண்டிய இடத்துல தான் இருப்பார். அதே மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா தசை நடத்தினாருன்னா குடும்பத்தை கெடுப்பார். ஏன்னா ஏழாம் இடங்கிறது கலஸ்தரஸ்தானம் இல்லையா? திருமணத்தை பண்ண உடனே மனைவி கணவன் வந்து ஒற்றுமை வேணும். அது ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து தசையை நடத்தினாருன்னா அவங்க குடும்ப சிக்கல்களை உண்டு பண்ணுவார். குடும்ப சிக்கல்கள் உண்டு பண்ணுவார், பிரிவினை உண்டு பண்ணுவார், கோர்ட்டு கச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரியெல்லாம் போகக்கூடிய இடத்துல உண்டு பண்ணி கெடுதல்கள் செய்வார். அதே தசை நடத்தாமல் அவர் இருந்தார்னா ஒன்றும் அதிகப்படியான பிரச்சனைகள் இருக்காது. ஏழாம் இடத்துல இருந்தாலும் நல்லதாகவே நடக்கும். ஏன்னா ஏழாம் இடங்கிறது மிதுன லக்னத்துக்கெலாம் வந்து குருவோட வீடாக இருக்குது. அதனால் அவ்வளோ வந்து கெடுதல் பண்ண மாட்டார். மிதுன லக்னத்துக்கு புதன் பகவான் லக்னாதிபதியாக வராரு. அவருக்கு வந்து சனி பகவான் நட்பு கிரகமாக வருது. அப்படி வரும்போது அவர் வந்து ஏழாம் இடத்துல இருந்தாலும் திசை நடத்தாமல் இருக்கிற வரைக்கும் கெடுதல்கள் இல்லை, நல்லாயிருக்கும். அதே எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா அது நல்லாயிருக்கும். எட்டாம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தில் ஆயுளுக்கு காரகரே வந்து உக்காந்தாருன்னா அது நன்மை தான் செய்வார், கெடுதல்கள் அதிகமாக செய்ய மாட்டார். எட்டாம் இடத்துல இருந்தாக்க தன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இருக்கும்போது அவர் அந்த ரெண்டாம் இடத்தை தான் பார்ப்பார். எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், பத்தாம் இடத்தை பார்ப்பார் சனி பகவான். அப்போ அந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த குடும்பஸ்தானத்தையும் பார்ப்பார், தனஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அந்த தனத்தை வந்து கெடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் கொடுப்பார் எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா. அதேமாதிரி பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த தொழிலையும் கெடுப்பார் அந்த தசை நடந்தால். மற்றபடி தசை நடக்காமல் அவர் எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா நல்ல யோக பாக்கியம் தான். காசு பணமும் கிடையாது. ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால எதுவுமே வந்து நம்மளுக்கு நன்மையாகவே நடக்கும். தசை நடக்காமல் இருந்தால் பிரச்சனை இல்லை எட்டாம் இடத்துல இருந்தாலும். அதே ஒன்பதாம் இடத்துல இருந்தாருன்னா தந்தை ஸ்தானம் ஒன்பதாம் இடம், பாகிஸ்தானம் ஒன்பதாம் இடம், இதெல்லாம் வந்து தர்மஸ்தானம்னு சொல்கிறது. நம்ம தர்மம் ஒருத்தருக்கு பண்ணணுன்னா கூட ஒன்பதாம் இடமும் நல்லா இருந்தால் தான் தர்மம் செய்ய முடியும். நம்மளுக்கு அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பையும் கொடுக்கும். அதே ஒன்பதாம் இடத்துல இருக்கலாம் சனி பகவான். ஒன்பதில் இருந்தால் நல்ல யோக பாக்கியத்தை தான் கொடுப்பார். தந்தை ஸ்தானமாக இருந்தாலும் தந்தைக்கு கெடுதல்லாம் வராது. ஏன்னா அவர் ஆட்சி வீட்டில் இருக்கிறார் இல்லையா ஒன்பதாம் இடம். அதனால் அந்த கெடுதல்கள்லாம் வந்து பண்ணாது. அதே பத்தாம் இடத்துல இருந்தாருன்னா பத்தாம் இடத்துல இருக்கலாம் சனி பகவான். ஏன்னா தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. சொன்னாலும் பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணுங்கிற கணக்கில் வந்துடுறாரு சனி பகவான். அப்போ அந்த பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கும்போது தொழிலை விருத்தி பண்ணி கொடுப்பாரு. எந்த தொழில் செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து பெருத்த அளவில் விருத்தி பண்ணி கொடுப்பாரு. நல்ல யோக பாக்கியத்தையே கொடுப்பாரு. பத்தாம் இடத்துல இருந்துக்கிட்டு பன்னெண்டாம் இடத்த மூணாம் பார்வையாக பார்ப்பாரா? அப்போ மூணாம் பார்வையாக பார்க்கும்போது இந்த பன்னெண்டாம் இடம் விரைய செலவை குறைப்பார். விரைய செலவை குறைக்கும் போது விரைய செலவு அதிகப்படியான செலவு வராது. பன்னெண்டாம் இடத்துக்குரிய பிரச்சனைகள்லாம் எதையுமே கொடுக்க மாட்டார், நன்மையாகவே நடக்கும். அதே பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருந்தார்னா பதினொன்றாம் இடம் வந்து லாபஸ்தானம்னு சொல்கிறது. அந்த லாபஸ்தானத்தில் போய் சனி பகவான் இருந்தார்னா அது வந்து மிதுன லக்னத்துக்கு வந்து செவ்வாய் வீடாகவும் இருக்குது பதினொன்றாம் இடம். அப்போ அந்த செவ்வாய் வந்து பகை வீடு. அதில் இருந்தாருனாலும் அவர் வந்து கெடுதல்களை செய்யறதுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பாரு. லாபம் வரதை கெடுப்பார். ஏதாவது தொழில் பிஸ்னஸில் வந்து நஷ்டத்தை உண்டு பண்ணுவார். அந்த டைமில் நோய் நொடி கொடுத்து பிஸ்னஸே பண்ணுறதுக்கு இல்லாமல் பண்ணுவார். அதே பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா மிதுன லக்னத்துக்கு கெடுதல்கள் செய்ய வேண்டிய இதாக தான் இருக்கும். அந்த இதில் பாதி காலம் வந்து அடுத்தது மு முற்பாதி தான் அப்படி கெடுதல்னா பிற்பாதி நல்லாயிருக்கும். லாபஸ்தானங்கிறதுல நல்லதே கொடுப்பார். ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் இடங்கிறதுனால பிற்பாதி வந்து நல்லாயிருக்கும். அதே பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா பன்னெண்டாம் இடம் வந்து நட்பு வீடாக வந்துடுது, சுக்கிரன் வீடு சனி பகவானுக்கு. அது கெடுதல்கள் செய்ய மாட்டார். நட்பு வீட்டில் இருக்கும்போது வந்து நன்மை தான் செய்வார், கெடுதல் செய்ய மாட்டார். அவரும் நட்பு வீட்டில் இருக்கிறாரு, இந்த புதன் லக்னாதிபதியும் நட்பு கிரகமாக வந்துடுறாரு. அதனால் சனி பகவான் வந்து பன்னெண்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா இருப்பாங்க. மிதுன லக்னக்காரருக்கு சனி தசை வந்து நல்லதே செய்யும். வாழ்த்துக்கள்.